பிசாசின் கிரியைகளை அழிப்பார், பயப்படாதே. 1 யோவான் 3:8. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதிமுதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனுடைய குமாரனாகிய இயேசு பாவிகளை இரட்சிக்க வந்தார் என்றும் ஜனங்களை மீட்க வந்தார் என்றும் நாம் அதிகமாக பேசுவது உண்டு. ஆனால் பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே வெளிப்பட்டார் என்று அதிகமாக பேசுவதில்லை அல்லது ஜனங்களுக்கு அதிகமாக எடுத்துச் சொல்வதில்லை. அதனால்தான் பிசாசினுடைய கிரியைகள் இந்த பூமியிலே மிகவும் பெருகி போய் கிடக்கிறது. பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டால்தானே முதலில் ஜனங்கள் இரட்சிக்கப்படுவார்கள் என்ற சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் தான் இரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லியும் அவனிடமிருந்து பிசாசின் கிரியைகள் வெளிப்பட்டால் அவன் இரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்வது முற்றிலும் பொய். பிசாசின் கிரியைகள் முற்றிலும் அழிக்கப்படுவதே முழுமையான இரட்சிப்பின் நிலை. இதை நாம் அடைவதற்காகவே தேவகுமாரன் இயேசு வெளிப்பட்டார். இயேசுவை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் தனக்குள் பிசாசின் கிரியைகள் ஏதாவது இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஏதாவது பிசாசின் கிரியைகள் இருந்தால் அதை அவன் வெளியே எடுத்து போட்டுவிட்டே அவருடைய சமூகத்திற்கு வர வேண்டும். பிசாசின் கிரியை என்பது பொறாமையாக இருக்கலாம், கள்ளம் கபடமாக இருக்கலாம், வேசித்தனமாக இருக்கலாம், காம விகாரமாக இருக்கலாம், ஏழைகளை ஏமாற்றுவதாக இருக்கலாம், வஞ்சகமாக செயல்படுவதாக இருக்கலாம். எந்த ஒரு சிறு பாவமாக இருந்தாலும் அது பிசாசின் கிரியையாகத்தான் இருக்கிறது. பிசாசை உள்ளுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு இயேசுவையும் பின்பற்றுகிறேன் என்று சொல்வது பொய்யிலும் பொய்யாக இருக்கிறது. இயேசுவை பின்பற்றுகிறவன் இயேசுவின் சுபாவத்தை பெற்றிருக்க வேண்டும். பிசாசின் கிரியைகளை முற்றிலும் பரிகரித்தவனாக இருக்க வேண்டும். இன்று உலகத்திலே பிசாசின் கிரியை எது, தேவனுடைய கிரியை எது என்று பகுத்தறிய முடியாதபடி அந்தி கிறிஸ்துவின் ஆவி பயங்கரமாக எழும்பி நிற்கிறது. இந்த வேளையில் தேவனுடைய குமாரனாகிய இயேசுவை பின்பற்றுவது மட்டுமே பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்கான மெய்யான வழியாக இருக்கிறது. உங்கள் வாழ்வில் பிசாசின் கிரியைகள் காணப்படுகின்றனவா? பயப்படாதிருங்கள். பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்தவர் நம்மோடு இருக்கிறார். அவரை அண்டிக் கொள்ளுங்கள். பிசாசின் கிரியைகள் அழிந்து அவரது சுபாவம் நம்மை பற்றி கொள்ளும். நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம். பயப்படாதிருங்கள். ஆமென்.